ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவே ஃபோர்வேலேருந்து 12வது கிலோமீட்டரில், தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 12வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கருங்குளம் மாநில நெடுஞ்சாலை, அதிலிருந்து ஒரு 6வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய காரசேரி அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 2 ஏக்கர் இதில் இருக்குங்க. பஸ் ரோடு முகப்பு, நல்ல பெரிய ரோடு, 2 பஸ் போகலாம். பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு 300 அடி வரும். உள்ளுக்குள்ளே பாருங்கள், வாழை போட்டிருக்காங்க. அந்த அடர்த்திய வாழை நிற்க பாருங்க நேரே, அது வரைக்கும் நான் நிற்க இடத்துல இருந்து ஃப்ரண்டேஜ், ரோடு ஃப்ரண்டேஜ். அப்படியே உங்களுக்கு பேக்கில் பாருங்கள், இது வந்து ஃப்ரண்டேஜ். இந்த இடத்துல இருந்து அப்படியே அந்த கார்னர் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரண்டேஜ். அப்படியே பேக்கில் பாருங்கள், ஒரு மரம் நிற்க பார்த்தீங்களா அடர்த்தியாக, அது வரைக்கும். இந்த கிணறு பாருங்கள், இந்த கிணறு ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது முழுமையாக இவங்களுக்கு வந்து கிடையாதுங்க. முன்னால் வந்து ஒரே குடும்பத்தில் இருந்தனால இது கிணற்றில் இவங்களுக்கு ஒரு பங்கு உண்டு. ஸோ அவங்களுக்கு எப்படின்னா கிணற்றில் ஒரு பங்கு. அப்போ நமக்கு வந்து ஒரு நாள் நமக்கு வந்து தண்ணி எடுத்துடலாம். அதாவது எத்தனை பங்கு, சப்போஸ் இவங்களுக்கு வந்து ஒரு 5 பங்கோ இல்லை 10 பங்கோ இருந்தால் 10ல் ஒரு நாள் நமக்கு கிடைக்கும். டைமிங் ஏதாவது வச்சுருப்பாங்க. ஏன்னா 10 நாளைக்கு ஒருக்க நம்ம வந்து தண்ணி எடுக்க முடியாது. இல்லை ஒரு டைம் போட்டு அவங்க ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அப்படி அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒரு காம்ப்ரமைஸ், ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து இருக்கும். ஏன்னா எல்லாரும் விவசாயம் பண்ணக்கூடியவங்க. ஸோ ஒரு கிணறும் ஒரு சர்வீஸும் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நல்ல, ஆனால் நல்ல தண்ணி ஊற்றுள்ள கிணறு பார்த்தீங்களா, தண்ணி எவ்வளவு மேலே இருக்குது பார்த்தீங்களா. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். கிணறு பார்த்தீங்களா, மேலே தான் தண்ணி இருக்குது. ஸோ தண்ணி நல்லா, ஏன்னா இந்த சைடு உங்களுக்கு தாமிரபரணி ஆறு ஓடுறதுனால அந்த நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். தாமிரபரணியுடைய நிலத்தடி நீர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பக்கத்தில் வந்து விவசாயம் பண்ணுறதை நீங்கள் பார்க்கிங்க. அருகிலேயே வந்து பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது, கிராமம் இருக்குது, வீடுகள் இருக்குது. கையெழுத்து ஒரே ஒரு கையெழுத்து தான். மண் வந்து வண்டல் மண்ணாக்கும், அதாவது செம்மண் கிடையாதுங்க, வண்டல் மண். ஆனால் விவசாயம் நல்லா பார்க்கிங்களா, நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நல்ல ரோடு ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தாலுக்கு வந்து ஸ்ரீவைகுண்டம் தாலுக்குலாம் வரும். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு விருப்பப்பட்ட நாள் ஒரு ஏக்கருக்கு அவங்க 16 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 16,000 ரூபா கேட்காங்க. நம்ம ஏதாவது பேசி வந்து அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் குறைக்கலாம். Okay, thank you.